கர்நாடகாவில் இருக்கக்கூடிய 28 மக்களவை தொகுதிகளுக்கு இரண்டு கட்டமாக தேர்தல் நடக்கும்னு அறிவிச்சிருந்தாங்க. முதல் கட்ட தேர்தல் ஏப்ரல் 26ஆம் தேதியும், இரண்டாம் கட்ட தேர்தல் மே 7ஆம் தேதியும் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. கள நிலவரம் எப்படி இருக்காங்க?
இப்போ கர்நாடகான்றது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல் களமாக வந்து பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் 400 இடங்கள் நாம் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு கொள்கை கோட்பாடோடு அவங்க வந்து தீவிரமான பரப்புரைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் வந்து கர்நாடக மாநிலத்தில் ஜெயிச்சாதான் அந்த நம்பரே அவங்க வந்து ஓரளவாவது, அதாவது 303 வாங்கியிருந்தாங்களா 2019இல், அந்த நம்பரை வந்து அச்சீவ் பண்ணணுன்னாலும் கூட அவங்களுக்கு வந்து கர்நாடகான்றது ஒரு முக்கியமான மாநிலம். கர்நாடகா பொறுத்தவரையில் 28 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. கடந்த முறை 2019இல் வந்து அவங்க வந்து 25 இடங்களில் ஜெயிச்சிருந்தாங்க. 2019 தான் அவங்களுடைய ஹையஸ்ட் நம்பர் கர்நாடகாலேயும். ஓட் பர்சன்டேஜ் அடிப்படையில் நீங்கள் எடுத்தாலும் கூட அவங்க 2014இல் வந்து 43.37 வாங்கியிருந்தாங்க. 2019இல் பார்த்தோம்னா 51.74, இதுதான் ஹையஸ்டே. இப்போ என்ன சிக்கல், அவங்களால வந்து அதை ரிப்பீட் பண்ண முடியுமா? 2019இல் வாங்கின வாக்கு சதவீதத்தை அவங்களால ரிப்பீட் பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து 2023இல் நடந்த சட்டமன்ற தேர்தல். அந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 60% ஓட் பர்சன்டேஜ் வந்து கெயின் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு ட்ரமாண்டஸாக இருக்குது. இப்போ பாஜகவில் வந்து லீடர்ஷிப் ஸ்ட்ரகிள் அப்படின்றது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. எடியூரப்பாவுடைய பையன் பிஒய் விஜேந்திரா தான் பாஜகவுடைய மாநில தலைவராக, கர்நாடக மாநில தலைவராக இருக்கார். அவர் தான் அந்த ஜேடிஎஸ் உள்ளே கொண்டு வந்தது, ஜேடிஎஸோட அலைன்ஸ் பேசுனது, அதே மாதிரி இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாமே போட்டது எல்லாமே அவருடைய முயற்சி அப்படின்றது அதிகமாக இருக்குது. நம்ம விசாரிக்கும் போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் வந்து வயதில் சின்ன பையனாக இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. சீனியர் லீடர்ஸ் நிறைய பேர் வந்து அவர் வந்து ஒரு அக்கமடேட்டிவாக கூட்டிகிட்டு போகிறதில்ல அப்படின்ற மாதிரியான நிறைய அந்த தலைமையை முழுமையாக ஏற்றுக்கொள்ளலை அப்படின்ற ஒரு பிரச்சனை அப்படின்றது கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. ஸோ இது ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸை பொறுத்தவரையில் அசம்பிளி எலெக்ஷனில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு நல்ல ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும்னு. அதே நேரத்தில் அவங்க கொடுத்த அந்த 5 கேரண்டி ஸ்கீமில் வந்து விமன் வாக்காளர்களை வந்து அவங்க டார்கெட் பண்ணி தொடர்ச்சியாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த மகளிர் உரிமை தொகைன்றது 2000 கொடுக்குறாங்க. அதே மாதிரி இலவச மின்சாரம் 200 யூனிட் வரையும் கொடுக்குறாங்க. பெண்கள் இலவசமாக பேருந்தில் பயணிக்கலாம் அப்படின்ற ஒரு திட்டம். இதெல்லாமே வந்து பெண்களை டார்கெட் பண்ணி இருக்கிறதுனால பெண்கள் வந்து அதிக அளவில் காங்கிரஸுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியினுடைய பேச்சு வந்து அண்டை மாநிலங்களில் அவர் பேசினாலும் கூட அந்த பேச்செல்லாமே வந்து இங்கே அரசியல் ஆக்கப்படுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அதுவுமே வந்து காங்கிரஸுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். குறிப்பாக மைனாரிட்டிஸுடைய வாக்குகள் வந்து வேற எங்கேயும் போகாமல், ஈவன் ஜேடிஎஸ் பக்கம் கூட போகாமல் அவங்க வந்து அதை கிராப் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஏப்ரல் 26ஆம் தேதி போல் போகக்கூடிய 14 தொகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா 3 தொகுதிகள் வந்து ஆல்ரெடி ஜேடிஎஸ் உடைய ஜேடிஎஸ்க்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள், ஜேடிஎஸ்க்கு 3 கொடுத்துருக்காங்க. 25 தொகுதிகளில் பாஜக நேரடியாக போட்டிடுறாங்க. இந்த 3 தொகுதிகள் வந்து ஜேடிஎஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த 3 தொகுதிகளும் அந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வருது அப்படின்றது கவனிக்க வேண்டியது இருக்குது. ஹாசான், அப்புறம் மண்டியா, அப்புறம் கோலார், இந்த 3 தொகுதிகள் தான் ஜேடிஎஸ்க்கு கொடுத்த தொகுதிகள். இப்போ அந்த தொகுதிகள் இந்த செகண்ட் ஃபேஸில் நடக்கக்கூடிய தேர்தல் இருக்குல்ல, இதில் வந்து அந்த தேர்தல்களும் நடக்குது அப்படின்றது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது.
இப்போ இந்த 3 தொகுதிகள் ஜேடிஎஸ் போட்டிடுறாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க. அதில் குமாரசாமியே வந்து ஒரு தொகுதியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்காரு. கடந்த தேர்தல்களில் பார்க்கும்போது அவங்க காங்கிரஸோடையும் பாஜகவோடையும் மாறி மாறி கூட்டணி வச்சுருக்காங்க. இந்த முறை அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு அங்கே எப்படி இருக்குது? உண்மையிலேயே வந்து அவங்க பிஜேபிக்கு ஒரு பலமான ஒரு அலையன்ஸ் பார்ட்னராக இருக்காங்களா, இல்லை ஒரு நேம் சேக்குக்கு இருக்கக்கூடிய கட்சியாக இருக்காங்களா?
ஜேடிஎஸை பொறுத்தவரையில் இது வாழ்வா சாவா தேர்தல் தான். ஏன்னா ஜேடிஎஸ் உடைய வாக்கு சதவீதம் என்பது ஒவ்வொரு தேர்தல்லையும் அது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்றது தான் நம்ம அந்த டேட்டா எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ஜேடிஎஸ் பாஜக அலைன்ஸ்ன்றதே வந்து ஜேடிஎஸ்ல இருக்கக்கூடிய நிறைய பேத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஜெல்லாகாத அலைன்ஸு அப்படின்றது நிறைய பேருடைய கருத்தாக இருக்கு. ஜேடிஎஸ் எப்படியாவது இதில் ஜெயிக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். ஜேடிஎஸை பொறுத்தவரையில் ஒரு குடும்ப கட்சியாகவே எல்லாருமே பார்க்குறாங்க, விமர்சிக்கிறாங்க. முக்கியமான காரணம் வந்து இப்போ இந்த ஹாசன் தொகுதியில் பார்த்தோம் அப்படின்னா ஹாசனில் வந்து ரேவண்ணாவுடைய பையன் தான் வந்து போட்டிடுறாரு. அவருக்கு 33 வயசு தான் ஆகுது. ஸோ இப்போ அவர் தான் போட்டிடுறார். அந்த கட்சியில் வந்து மாற்று சிந்தனை உள்ளவர்கள், குறிப்பாக வந்து வேற யாருக்கும் அந்த குடும்பத்தை தாண்டி வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற அந்த புகைச்சல் அப்படின்றது ரொம்ப காலமாகவே இருக்குது. ஸோ அது இந்த தேர்தலில் வெளிப்படையாகவே தெரியுது. அதனால இந்த தேர்தலில் வந்து ஜேடிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு இருக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அதே சமயத்தில் வந்து நம்ம பாஜகவுடைய வாக்கு சதவீதத்தை பற்றி நான் முன்னாடி பேசினேன்ல, பாஜகவுடைய வாக்கு சதவீதம் என்பது கன்சிஸ்டண்டாக அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்குது. அது ரொம்ப குறையெல்லாம் கிடையாது. 2019ன்றது அவங்களுடைய பீக்கு. 2008லேருந்து நம்ம டேட்டா எடுத்து பார்க்கும்போது எந்த இடத்துலையுமே வந்து அவங்க வந்து லூஸ் பண்ணவே இல்லை. அந்த கன்சிஸ்டன்சியை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ பாஜகவுடைய அலைன்ஸ் ப்ளஸ் ஜேடிஎஸ் அப்படின்றப்ப ஜேடிஎஸ்க்கு ஒரு சில இடங்கள்ல எட்ஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஓவரால் மென்டாலிட்டியை பார்த்தோம்னா கர்நாடக மக்களை பொறுத்தவரையில் சட்டமன்ற தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் பிரித்து தான் பார்க்குறாங்க. யாருக்கும் தம்பிங் மெஜாரிட்டி அப்படின்றது பொதுவாக கொடுக்கறதில்ல. ஏன்னா நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா 2019 வந்து பெரிய ஸ்வீப்பு, பாஜக வந்து 25 இடங்களில் ஜெயிக்கிறாங்க. 2018 சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அதில் வந்து அவங்களால மெஜாரிட்டியாக வின் பண்ண முடியல. 104 இடங்களில் தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ், ஜேடிஎஸ் இவங்கெல்லாம் சேர்ந்து அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து கவர்மெண்ட் ரன் பண்ணாங்க. ஸோ அப்போ வந்து பாஜக 2 முறை ஆட்சி செய்திருந்தாலும் மெஜாரிட்டியான ஒரு நம்பர் அவங்களால பெற முடியல அப்படின்றது ஒரு குறையாகவே இருக்குது. அப்படி பார்க்கும்போது இந்த தடவை காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருக்கு 2023 நடந்த சட்டமன்ற தேர்தலில். இப்போ அவங்களால நாடாளுமன்ற தேர்தலையும் பெற முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிட்டி பேஸ்டு அல்காரிதம் இதெல்லாம் பார்க்கும்போது சில சந்தேகங்கள் வரத்தான் செய்யுது. இப்போ ஓவராலாக பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா வக்காலிக்கா வந்து ஒரு 10% வாக்குகளை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. லிங்காயத் சமூகத்தினரும் கிட்டத்தட்ட ஒரு 10% வாக்குகளை வச்சிருக்காங்க. அதே மாதிரி குறும்பா சமூகத்தினரும் 8% வாக்குகள் வச்சிருக்காங்க. இப்போ ஒக்காலிக்கா சமூகத்தை பொறுத்தவரையில் அதோடைய வாக்குகள் வந்து ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு பக்கம் ஜேடிஎஸ்க்கு போகும், இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸுக்கு ஏன் வரும் அப்படின்னா டிகே சிவகுமார் இருப்பதனால அவர் வந்து அந்த சமூகத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறாரு. கர்நாடக அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு தலைவராக பார்க்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு மெஷின் அப்படின்னாலே டிகே சிவகுமார் தான், மணி மெஷின்னாலே டிகே சிவகுமார் தான். எங்கே வந்து ஆபத்துனாலும் காங்கிரஸுக்கு அவர் தான் போய் ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்குது. அதே நேரத்தில் வந்து இப்போ இந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றால் சித்தராமையா வந்து முதலமைச்சர் பதவியிலேருந்து இறக்கப்பட்டு டிகே சிவகுமாருக்கு முதலமைச்சர் பதவி கொடுப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் பேசப்படுது. ஸோ அந்த நேரத்தில் வந்து ஒக்காலிக்கா சமூகத்தை பொறுத்தவரையில் டிகே சிவகுமாரை மீண்டும் நம்புவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ ஜேடிஎஸை பொறுத்தவரையில் அது வந்து ஒரு டிக்ளைன் ஸ்டேஜில் இருக்கிறதுனால அங்கே ஒரு ஸ்பிளிட் இருக்கும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா பாஜகவோட அவங்க கூட்டணி போனதை விரும்பலை அப்படின்ற ஒரு பேச்சும் அடிபடுறதுனால அந்த ஒக்காலிக்கா சமூகத்துடைய வாக்குகள் அப்படின்றது ஸ்பிளிட் ஆவதற்கான வாய்ப்பு இருக்குது ஜேடிஎஸ்க்கும் காங்கிரஸுக்கும். லிங்காயத் சமூகத்தினரை பொறுத்தவரையில் பாஜக பக்கம் தான் அவங்க இருக்காங்க அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா குறும்பா சமூகத்தினர். குறும்பா சமூகத்தினரை பொறுத்தவரையில் அவங்க வந்து எப்பயுமே காங்கிரஸ் பக்கம் தான் இருக்காங்க. குறும்பா சமூகத்தினுடைய ஒரு டால் லீடராக வந்து சித்தராமையாவை பார்க்குறாங்க. சித்தராமையா பொறுத்தவரையில் நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. அவருக்கு வந்து ஓவராலாகவே கர்நாடகா முழுவதும் ஒரு செல்வாக்கு இருக்குது. அவருடைய நடத்தைக்கும் அவருடைய பேச்சுக்கும் அவருடைய அரசியலுக்கும் ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது. ஏன்னா ஒரு மெச்சூர்டான முடிவுகள் எடுக்கக்கூடியவர், அந்த மண்ணினுடைய ஒரு குரலாக வந்து அவர் பேசக்கூடியவர், மாநில பிரச்சனைகளுக்கு மாநில சுயாட்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து குரல் கொடுக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இப்போ காங்கிரஸை அவர்கள் ஆதரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான்காவது பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவை பொறுத்தவரையில ரொம்ப யூனிக்காக வந்து பட்டியலின சமூகத்தை வந்து ரெண்டு விதமாக பிரிப்பாங்க, எஸ்சி ரைட் எஸ்சி லெஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த எஸ்சி ரைட் சமூகத்தை சேர்ந்தவர் தான் வந்து மல்லிகார்ஜுனா கார்கே. ஸோ இப்போ அந்த வாக்குகளும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அடிப்படையில் அந்த மைனாரிட்டிஸ் ப்ளஸ் எஸ்சி எஸ்டி சமூகத்தை சேர்ந்தவர்கள் காங்கிரஸை ஆதரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அங்கே நம்ம பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஓவராலாக வந்து காங்கிரஸுக்கு ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு வேவ் அங்கே அடிக்குதுன்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லீடர்ஷிப்பு. ஏன்னா இப்போ தான் அவர் வந்திருக்கிறதுனால, எடியூரப்பாவுடைய பையன் வந்து ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக வந்திருக்கிறதுனால அவருக்கு இன்னும் கொஞ்சம் டைம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ சீனியர் லீடர்ஸ் எல்லாம் கூட வந்து ரிசைன் பண்ணிட்டு அவங்க சுயேட்சையாக நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியில் பாஜக இங்கே இருக்குது அப்படின்றது தான் கல யதார்த்தம்.
முதல் கட்ட தேர்தல் நடக்கக்கூடிய இடத்துல பெங்களூர் சவுத் இருக்கு. அங்கே தேஜஸ்வி சூர்யா போட்டிடுறாரு. அண்ணாமலைக்கு எப்படி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய ஹைப் இருக்கோ அதே மாதிரி அங்கே பாஜகவில் தேஜஸ்வி சூர்யா வந்து ஒரு இளம் முகமாக அடையாளம் காணப்படுறாரு. அவருக்கு அண்ணாமலையும் போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அவருடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அதே பகுதிகளில் திருமாவளவன் கூட பிரச்சாரம் செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதியில் அண்ணாமலை பிரச்சாரம் பண்ண மாதிரி ஒரு சில இடங்களில் விசிகா சார்பாக திருமாவும் பிரச்சாரம் பண்ண போறாரு. அங்கே தேஜஸ்வி சூர்யா இந்த முறை எளிதாக வெற்றி பெறுவாரா? போன முறை மாதிரி நிறைய வாக்குகள் வாங்க வாய்ப்பு இருக்கா?
பெங்களூரை பொறுத்தவரையில் ஒரு 4 நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்குது. பெங்களூர் ரூரல்னு ஒன்று இருக்குது, Bangalore south, Bangalore north, Bangalore central அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த நாடாளுமன்ற தொகுதிகளில் பார்த்தோம்னா பெங்களூர் ரூரலை தவிர மீதி எல்லாமே வந்து பாஜக வசம்தான் இருக்குது. பெங்களூரை பொறுத்தவரையில் ஒரு யூனிக்கான பிரச்சனை என்னன்னா அவங்களுக்கு தண்ணி பிரச்சனை அப்படின்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் டிராஃபிக்ன்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறதுனால குறிப்பாக பெங்களூர் சவுத்தெல்லாம் ரொம்ப படித்த இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியாக இருந்தது. தேஜஸ்வி சூர்யாவுக்கு ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா ரொம்ப யங்ஸ்டராக இருக்காரு, ரொம்ப யுனிக்காக சில விஷயங்கள் எல்லாம் பேசுகிறாரு, ஆங்கிலத்தில் என்ன சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை வந்து தெளிவாக சொல்கிறாரு, புரியும்படி சொல்கிறாரு அப்படின்ற ஒரு இமேஜ் வந்து கட்டமைக்கப்பட்டது. அந்த இமேஜ் வந்து இப்போ இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா லாஸ்ட் 2-3 இயர்ஸில் வந்து தேஜஸ்வி சூர்யாவுடைய ஸ்பீச்சஸ் அப்படின்றது வந்து ரொம்ப கம்யூனலைஸ்டாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயமும் விமர்சனமும் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நடுவில் தான் வந்து அவர் வந்து இந்த தேர்தலை சந்திக்கிறாரு. போன தடவை வந்து அவர் 3 லட்சத்துக்கும் அதிகமான 3,35,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி அடைந்தார். இந்த தடவை அந்த நம்பர்ஸை வந்து ரிப்பீட் பண்ண முடியுமா அப்படின்றது கேள்வி. ஏன்னா அவருக்கான வெற்றி வாய்ப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெங்களூரை பொறுத்தவரையில் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் அவங்க திங்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெங்களூரில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிரைம் மினிஸ்டர் வேணும், ஒரு ஸ்டேபிளாக இருந்தால் தான் நமக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றது இங்கே இருக்கும். அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் அவங்க யோசிப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பாயிண்டாக இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த வறட்சி நிதியை வந்து தொடர்ச்சியாக சித்தராமையா கேட்டுகிட்டே இருக்கார். இவ்வளோ நாங்கள் வந்து கேட்குறோம், மத்திய அரசு இதுவரையும் கொடுக்கவே இல்லை. இங்கே எப்படி தமிழக அரசு வந்து வரி பகிர்வை பற்றி தொடர்ச்சியாக கேள்வி எழுப்புறாங்க. பிரதமரை கூட வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் உதயநிதி பல இடங்களில் 29 பைசான்னு ஹைலைட் பண்ணுறாருல, அதே மாதிரி வந்து தொடர்ச்சியாக சித்தராமையாவும் அந்த வேலையை செய்து கொண்டே இருக்கிறார். மத்திய அரசு நாங்கள் நிதி கேட்குறோம், அவங்க வந்து கொடுக்கவே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணிட்டே இருக்காரு. இது எல்லாமே வந்து முக்கியமான விஷயமாக தேர்தல் களத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெங்களூர் ரூரலில் ஜெயிப்பது அப்படின்றது பாஜகவுக்கு அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா பெங்களூர் ரூரலில் வந்து டிகே சிவகுமாருடைய சகோதரர் நிற்கிறாரு, ஏற்கனவே அவர் வந்து எம்பி. ஸோ இப்போ அங்கே அந்த பகுதிகளில் வந்து அவங்க நிறையா செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்களுக்கான செல்வாக்கு அப்படின்றது அதிகமாக இருக்குது. இப்போ மற்ற இடங்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ அண்ணாமலையெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுறாரு, திருமா வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு. அண்ணாமலையை பொறுத்தவரையில் அவர் வந்து பெங்களூர் சவுத்தில் டிசிபியாக இருந்தார். ஸோ இப்போ அந்த ஒரு செல்வாக்கு. ரெண்டாவது தமிழ் மக்கள் மத்தியில் வந்து அவருக்கான வரவேற்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம செய்தி சேனலில் பார்த்தோம், சில இடங்களில் பார்க்கும்போது அவருக்கான வரவேற்பு அப்படின்றது உண்மையாகவே இருக்குது. ஸோ இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு ஃபேக்டராக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் ஒரு யங்ஸ்டாருக்கு மீண்டும் நம்ம வந்து வாக்களிக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி. ஆனால் முன்னாடி ஜெயித்த மாதிரி அவ்வளோ மார்ஜினில் வந்து ஜெயிக்க முடியுமா கேண்டிடேட்ஸால் அப்படின்றது பாஜக இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால்.